பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வாரந்தோறும் சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் நாம் பல்வேறு தியாகிகளினுடைய வாழ்க்கையை, சரித்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தியாகமும் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. நம்முடைய தேசத்திற்காக, இந்த மண்ணிற்காக இவர்கள் எவ்வளவு பாடுபட்டிருக்கிறார்கள் என்பது இளைய தலைமுறையினருக்கு மிகப்பெரிய பாடமாக இருக்கிறது. அந்த வகையிலே நாம் இன்றைக்கு பார்க்க இருப்பது டாக்டர் ருக்மணி லட்சுமிபதி. அந்த காலத்தில் தமிழகத்தில் பெண்கள் அதிகமாக ஆண்களைப் போல் அரசியலிலும் பொது நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்வதில்லை. அப்படியே கலந்து கொண்டாலும் முன்னணியில் நின்று போராட்டங்களை வழிநடத்துவது இல்லை. இதற்கெல்லாம் காரணம் நமது கலாச்சாரம், பண்பாடு, இவற்றில் மக்கள் வைத்திருந்த அதீதமான நம்பிக்கை. அதுபோலவே பெண்களை உயர்கல்வி கற்க அனுமதிப்பதும் இல்லை. அப்படி உயர்கல்வி கற்று மேம்பட்ட திறமையுடன் வெளிவந்தவர்களில் அநேகம் பேர். அந்த வரிசையில் டாக்டர் ருக்மணி லட்சுமிபதி அவர்களை சொல்ல முடியும். சுதந்திர போராட்ட காலத்தில் பல தலைவர்கள் போலீசாரினுடைய தடியடிக்கு ஆளாகி குற்றுயிரும் கொலையுருமாகி கிடந்த வரலாற்றை நாம் நிறைய படித்திருக்கிறோம். ஆனால் அப்படி அடிவாங்கிய பெண் பிள்ளைகளை பற்றி அதிகமாக செய்திகள் இல்லை. அந்த குறையை போக்கும் வகையில் 1930இல் ராஜாஜி தலைமையில் வேதாரண்யத்தில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரகத்தின் போது தொண்டர்கள் சேர்ந்து குவித்து வைத்திருந்த உப்பை அள்ளி செல்ல போலீஸ் முயன்றபோது அந்த உப்பு குவியலை சுற்றி தொண்டர்கள் கைகோர்த்து தடுத்தனர். அப்படி தடுத்த பலரும் போலீசாரினுடைய புளியம் மிலாரினால் அடிக்கப்பட்டார்கள். தொண்டர்களில் ஒருவராக இந்த போரில் ஈடுபட்ட டாக்டர் ருக்மணி லட்சுமிபதியை பெண் என்றும் பாராமல் போலீசார் புளியம் மிலாரினால், புளியம்னா புளியங்குச்சியில் இருக்கக்கூடிய ஒரு சவுக்கு மாதிரி அது, அதை அடித்து துவைத்ததோடு அவரது இரண்டு கால்களையும் பிடித்து தரையில் தரத்தரவென்று இழுத்து வந்து தூக்கி கூடாரத்தை விட்டு வெளியே எறிந்த கொடுமையும் நடந்தது. இந்த கொடுமை நிகழ்வை சற்று கண்மூடி கற்பனை செய்து பாருங்கள். என்ன கொடுமை இது! அதுவும் ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமை. அந்த கொடுமைக்கு ஆளானவர் நாம் இப்போது பார்க்க போகும் தேச தொண்டர், சமூக தொண்டர், தியாகி டாக்டர் ருக்மணி லட்சுமிபதி அவர்கள்.
இந்தியாவில் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்றதற்காக சிறை தண்டனை பெற்ற முதல் பெண்மணி அவர்தான். தமிழகத்தில் சிறை தண்டனை பெற்ற முதல் பெண் அரசியல் கைதியும் அவர்தான். மற்றும் ஒரு செய்தியையும் இங்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையொட்டி மத கலவரம் வடநாட்டில் கொடுமையாக நிகழ்ந்தேறியிருந்த காலம் அது. நேரு சிறையில் இருந்த நேரத்தில் அவரது மகள் இந்திரா பிரியதர்ஷினியை மகாத்மா காந்தியடிகளிடம் அனுப்பி தனக்கு தேச சேவையில் ஈடுபடுத்த வேண்டிக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். இந்திராவும் காந்தியடிகளிடம் சென்று கேட்டார். அவர் சொன்னார், நீயோ மிக மிக சின்ன பெண், வசதியான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர். நீ மத கலவரம் நிலவும் டெல்லிக்கு சென்று என்ன சேவை செய்ய முடியும்? ஒருவேளை நீ நேரில் போய் நிலைமையை பார்த்து உன்னால் என்ன செய்ய முடியும் என்று சொல்லு என்றார். இந்திரா டெல்லி வந்தார். தன்னை ஒத்த இளைஞர்களை எல்லாம் ஒன்று சேர்த்தார். ஹனுமான் சேனா என்னும் அமைப்பை ஏற்படுத்தி வன்முறைகளை தடுக்கவும் வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்யவும் இந்த சேனையின் மூலம் பாடுபட்டார். அங்கு இந்திரா காந்தி அவர்கள் செய்ததைப் போலவே தென்னகத்தில் டாக்டர் ருக்மணி லட்சுமிபதி அவர்கள் வானர சேனை என்னும் சிறுவர்களுக்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி சமூக சேவையில் ஈடுபட்டார். மகாத்மா காந்தியடிகள் 1930ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மாதர்களுக்கு என ஒரு அழைப்பு விடுவித்தார். ஆம், பெண்களும் அதிக அளவில் கள்ளுக்கடை மறியல், அந்நிய துணிக்கடைகள் முன்பு மறியல், நூல் நூற்றல் வேள்வி முதலியவற்றில் ஈடுபட வேண்டும் என்று யங் இந்தியா இதழ் மூலம் அவர் அழைப்பு விடுத்தார். இவ்வழைப்பை வெளியாக முன்னரே இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர்தான் பெண் போராளி ருக்மணி லட்சுமிபதி. சீனிவாசராவ் சூளாமணி தம்பதியினருக்கு மகளாக ருக்மணி 6/12/1892ஆம் ஆண்டு பிறந்தார். அக்காலத்தில் பால்ய விவாகம் என்னும் குழந்தை திருமணம் அதிகமாக நடைபெற்று கொண்டிருந்தது. ருக்மணியின் தந்தையும் தமது மகளுக்கு அந்த விவாகத்தை செய்திட மாப்பிள்ளையை தேடிக்கொண்டிருந்தார். அப்போது வீசேரலிங்கம் பந்தலு என்று ருக்மணியினுடைய தந்தையிடம் அந்த விவாகத்தினால் ஏற்படுத்தும் சமூக தீமைகளை எடுத்து கூறியதுடன் ருக்மணியை தமது மருமகள் ராஜாமணியுடன் பள்ளிக்கு அனுப்பினார். ராஜாமணியோட பள்ளிக்கு அனுப்பினா அவங்க எவ்வளோ சின்ன குழந்தையா இருப்பாங்கன்னு பாருங்க. இதனால் இவருடைய உறவினர்கள் இவரது குடும்பத்தை ஒதுக்கி வைத்தனர். பின்னாளில் ருக்மணி லட்சுமிபதி விடுதலை போராட்ட வீராங்கனையாக உருவாவதற்கு அடித்தளமிட்டவர் இந்த பந்தலு என்பது குறிப்பிடத்தக்கது. ருக்மணி நோய்வாய்ப்பட்டிருந்த போது அவருக்கு மருத்துவம் பார்த்த டாக்டர் லட்சுமிபதிக்கும் ருக்மணிக்கும் ஒரு காதல் உருவானது. இவர்களது காதலுக்கு பெற்றோர்களும் உறவினர்களும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் தங்களது காதலில் உறுதியாக இருந்து 1911ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு பின்னரும் கல்வியை தொடர்ந்தார் ருக்மணி. சென்னை மாநில கல்லூரியில் சேர்ந்து BA பயின்றார். அப்போது அவருக்கு ஆசிரியராக இருந்த சீனிவாச சாஸ்திரி பல விதங்களிலும் ருக்மணியை ஊக்குவித்தார். தத்துவ பாடம் போதித்த ஆசிரியர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் ருக்மணிக்கு முன்மாதிரியாக திகழ்ந்தார். கணவர் லட்சுமிபதி காந்திய சிந்தனை கொண்டவர், எப்போதும் கதராடை அணிபவர். இவர்களுடைய தாக்கத்தால் சுதந்திர சிந்தனை ருக்மணிக்குள்ளும் சுடர்விடத் தொடங்கியது.
BA பட்டம் பெற்றதும் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து பயின்றார். ஆனால் கருத்தரித்த காரணத்தால் மேற்கொண்டு கல்வியை தொடர முடியவில்லை. செப்டம்பர் 22, 1914 ஆண்டு அவருக்கு ஆண் குழந்தை பிறந்தது. அன்றுதான் சென்னையில் எம்டன் குண்டு போட்ட நாள். ஆகவே எம்டனுடைய வீரத்தை போற்றும் வகையிலும் தனதுக்கு மிகவும் பிடித்த தன்னுடைய தந்தையின் நினைவாகவும் குழந்தைக்கு எம்டன் சீனிவாசன் என்று பெயரிட்டு வளர்த்தார். தாமும் தமது குழந்தைகளும் கணவரும் கதராடையே அணிந்து வந்தார்கள். ஒரு வயதான நிலையில் திடீர் உடல் நலக்குறைவால் குழந்தை சீனிவாசன் இறந்து போகிறார். அந்த சோகம் பாதித்தாலும் மனதை தளர விடாமல் சமூக பணிகளில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். மாற்றத்தை வெளியில் ஏற்படுத்துவது மட்டுமல்ல, ஒவ்வொருவரும் தனது வீட்டினருக்குள்ளும் அதை தொடங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். வீட்டில் ஆதி திராவிட வகுப்பை சேர்ந்த பெண் ஒருவரை ஆதரித்து அவரை சமையல் வேலைக்கு ருக்மணி அமர்த்த உயர் ஜாதியினர் கடும் விமர்சனத்திற்கு ஆளானார். கணவர் தன் மனைவி என்ன முடிவு செய்தாலும் அவர் படித்தவர் என்பதால் அது சரியாகவே இருக்கும் என்று கூற பிரச்சனை முடிவுக்கு வந்தது. திருவல்லிக்கேணியில் கதர் துணி விற்பனை நிலையம் ஒன்றை துவக்கி நடத்தினார். பெண்ணுரிமை, பெண்கள் மேம்பாடு பற்றி அக்காலத்தில் உரத்த ஒலித்த குரல் இவருடைய குரல். தாகூரினுடைய உறவினரான சரளாதேவி சவுதி ராணியை சென்னைக்கு வரவழைத்த ருக்மணி அவரது பாரத ஸ்திரீ மகாமண்டல் அமைப்பின் சென்னை கிளையை தொடங்கினார். சென்னை கிளையினுடைய செயலாளராக ருக்மணி பணியாற்றினார். முற்போக்கு எண்ணங்கள் கொண்டவராக திகழ்ந்தார். இஸ்லாமிய பெண்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டவர். குடிகார கணவன்மார்களால் பெண்களுக்கு விளையும் தொல்லைகள் இவரது மனதை மிகவும் பெரிதும் பாதித்தது. இதனால் மதுவிலக்கு கொள்கைக்கு ஆதரவான பிரச்சாரங்களில் ருக்மணி ஈடுபட்டார். கடவுளினுடைய பெயரால் பெண்களுக்கு இழைக்கப்பட்டு வந்த கொடுமைகள் ஒன்றான தேவதாசி முறைக்கு எதிராக பரப்புரைகளில் ஈடுபட்டார். மேலும் இந்த குழந்தை திருமணம் ஒழிக்கப்பட வேண்டும், பெண்களினுடைய திருமண வயது உயர்த்தப்பட வேண்டும் என்பதற்காக போராடினார். ஜாதி வேறுபாடுகளை ஒழிப்பதிலும் முன்னின்று செயல்பட்டார். பாரிஸில் நடைபெற்ற அனைத்துலக பெண்களின் வாக்குரிமை சங்கத்தின் இந்திய பிரதிநிதியாக கலந்து கொண்டு உரையாற்றிய இந்தியாவுக்கே பெருமை சேர்த்தார் ருக்மணி. நாட்டு பணி என்பது நாட்டுக்கு விடுதலை பெற்று தருதல் மட்டுமன்று, நாட்டு மக்களுடைய மேம்பாட்டுக்கும் பாடுபடுவதாகும் என்பதை மனதில் கொண்டு செயல்பட்டவர். அக்காலத்தில் தேச விடுதலைக்காகவும் பெண் விடுதலைக்காகவும் சமூக மேம்பாட்டிற்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்தவர்களில் போராடியவர்களில் ருக்மணி லட்சுமிபதி முக்கியமானவர். 1933 சென்னை வந்திருந்த காந்திஜியை சந்தித்தார் ருக்மணி. ஹரிஜன சேவைக்காக நிதி வேண்டி காந்திஜியை ஆதரித்து தன்னுடைய கை வளையல்களை கழற்றி உடனே தந்தார். ருக்மணி சென்னை மகாஜன சபைக்கு துணைத் தலைவராக 1934 ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்துக்கு 1936 ஆண்டு தலைவராகவும் விளங்கினார். சென்னை மாநகராட்சியினுடைய உறுப்பினராக 1937 ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்படி ருக்மணி முதல் பெண்மணி என்று போற்றத்தக்க பல பதவிகள் வகித்து சிறப்பாக பணியாற்றினார். சென்னை மாநகராட்சி உறுப்பினராக இவர் செயலாற்றிய போது நகரத்தை சுத்திகரிக்கக்கூடிய தொழிலாளர்கள் அடிக்கடி காலதாமதமாக வருவதை கண்டார். ஒரு நாள் நீண்ட தென்னந்துடப்பத்தை எடுத்துக்கொண்டு தாமே துப்புரவு பணியில் இறங்கிவிட்டார்.
இதை அறிந்த தொழிலாளர்கள் அம்மையாரிடம் வந்து மன்னிப்பு கேட்டு அன்றிலிருந்து நேரம் தவறாமல் பணிக்கு வர ஆரம்பித்தனர். 1936 முதல் 1941 வரை சென்னை மாநகராட்சி உறுப்பினராக இருந்த இவர் ஆற்றிய பணிகள் பெருத்த பாராட்டுகளை பெற்றன. நாட்டுக்கு பாடுபட்டதுடன் வீட்டிலும் தனது இல்லற கடமைகளை செவனவே நிறைவேற்றினார். தனது மகள் பெயரை இந்திரா என்று வைத்தார். இந்திராவை இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரபல நரம்பியல் மருத்துவர் டாக்டர் பி ராமமூர்த்திக்கு மணம் செய்து கொடுத்தார். ஜப்பானுக்கு 1938ஆம் ஆண்டு சென்று அமைதிக்குழுவில் ருக்மணியும் இடம்பெற்றிருந்தார். தனிநபர் சத்தியாகிரக போரில் 1940ஆம் ஆண்டு கலந்து கொண்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். டங்குமுரி பிரகாசம் தலைமையில் 1946ஆம் ஆண்டு அமைந்த சென்னை ராஜதானியினுடைய அமைச்சரவையில் சுகாதார அமைச்சராக பதவி வகித்து சிறப்பாக பணியாற்றினார். இந்த பதவியையும் முதல் முதலாக வகித்த பெண்மணி ருக்மணி அவர்களே ஆவார். கொசுவை ஒழிக்கும் திட்டமான மலேரியா ஒழிப்பு இயக்கம் என்பதை தமிழகத்தில் முதன் முதலில் துவக்கியது ருக்மணி அவர்கள்தான். தனது பதவி காலத்தில் பல்வேறு நலத்திட்ட பணிகளை ருக்மணி லட்சுமிபதி முன்னெடுத்தார். கணவர் டாக்டர் லட்சுமிபதியும் பல விதங்களில் இவருக்கு உறுதுணையாக இருந்தார். இருவரும் இணைந்து பல்வேறு நற்பணிகளை செய்தார்கள். அரசின் உயர் பதவிகளில் வெள்ளையர்களே அமர்த்துவது என கர்சன் பிரபு காலத்திலிருந்தே நிலவி வந்தது. ருக்மணி அமைச்சராக பதவி ஏற்றதும் இந்திய அரசு பணிகளில் இந்தியர்கள் தான் பணி அமர்த்தப்பட வேண்டும் என்பதை காங்கிரசினுடைய ஒரு கொள்கையாகவே மாற்றினார். மேலும் சர்ஜன் ஜெனரலாக இருந்த வெள்ளையரை நீக்கிவிட்டு அவரது இடத்தில் இந்தியர் ஒருவரை நியமித்தார். இப்பிரச்சனையில் இந்தியாவுக்கே முன்னோடியாக திகழ்ந்தது சென்னை ஆகும். சென்னை ராஜதானி அமைச்சர்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ள ராகு காலம் பற்றி விவாதித்துக் கொண்டிருந்த போது ருக்மணி அவர்கள், ராகு காலமாவது கேது காலமாவது எது வந்தால் என்ன, அதுதான் நம் நாட்டையே சனியன் பிடித்து கொண்டிருக்கிறது, அப்புறம் என்ன என்று கூறி அனைவரையும் நகைக்க வைத்தார். முதல் பெண்மணி என்கின்ற பட்டத்துக்குரிய பதவிகளை நாடு விடுதலை அடைவதற்கு முன்னரே பெற்ற பெருமைக்குரியவர் ருக்மணி அம்மா அவர்கள். விடுதலை போரின் போது இந்தியாவின் பல்வேறு சமூக இயக்கங்களும் மறுமலர்ச்சி இயக்கங்களும் தோன்றி வளர்ந்தன. இவ்வியக்கங்களுடன் ருக்மணி தம்மை இணைத்து கொண்டு முழுமையாக செயல்பட்டார். நாடு விடுதலை பெற்ற 1947 ஆகஸ்ட் 15 அன்று ராயப்பேட்டையில் கொடியேற்று பேசினார் ருக்மணி. 1950ஆம் ஆண்டு காமராஜர் அவர்களிடம் பேசிய ருக்மணி, நாம் எல்லோரும் சுதந்திரத்திற்காக பாடுபட்டோம், சிறை சென்றோம், ஆகஸ்ட் 15ஆம் நாள் விடுதலை பெற்றோம். ஒருவேளை நான் மரணம் அடைந்தால் அதே ஆகஸ்ட் 15 அல்லது ஆகஸ்ட் மாதம் மரணம் அடைய வேண்டும் என்று கூறினார். அவரது ஆசைப்படியே 1951 ஆகஸ்ட் 6 அன்று இயற்கை எய்தினார் ருக்மணி. அவர் மறைந்தாலும் அவரது தொண்டும் தியாகமும் வரலாற்றில் என்றும் நிலைத்து நிற்கும். இன்றும் சென்னை ருக்மணி லட்சுமிபதி சாலையில் உள்ள சிறு பூங்கா ஒன்றில் மார்பளவு சிலையாக சிரித்தபடி இருக்கிறார் ருக்மணி. இவர் உருவம் கொண்ட 2 ரூபாய் நாணயம் பெருமுள்ள தபால் தலை 1997ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது.
அது மட்டுமல்ல, எக்மோர் சென்னையில் உள்ள மார்ஷல் ரோடிற்கு இந்த முதல் பெண்மணியின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இன்று பெண் விடுதலை பற்றி பலரும் பேசுகிறார்கள். முக்கால் நூற்றாண்டுகளுக்கு முன்பே அதை செயலில் செய்து காட்டிய வீர பெண்மணி டாக்டர் ருக்மணி லட்சுமிபதி. இந்தியாவின் சுதந்திரத்திற்கு முன்பும் பின்பும் தமிழகத்தின் அமைச்சர் பதவி வகித்த பெருமைக்குரிய முதல் பெண்மணி. வேதாரண்யத்தில் நடந்த உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு உப்பு குவியலின் மீது படுத்து மறியல் செய்கையில் கைதாகி சிறைச்சாலைக்கு சென்ற முதல் பெண்மணி. அந்நிய துணி பகிஷ்கரிப்பு போராட்டத்தில் ஈடுபடுகையில் சிறை தண்டனை பெற்றதோடு அபராதமும் கட்டிய முதல் பெண்மணி. ஜாதி மத வேறுபாடுகளை கடந்து அன்றைய மக்களுக்கு தொண்டாற்றிய பெண்மணி. தீண்டாமைக்கு எதிராக புயலென புறப்பட்ட பெண்மணி. இப்படி வாழ்க்கையில் எல்லா இடத்திலும் பெண்கள் முதன்மையான இடத்திற்கு வர வேண்டும் என்று ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் தான் ருக்மணி அவர்கள். ஆகவே இன்றைய பெண்கள் அவரை ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு எல்லாவற்றிலும் முன்மாதிரியாக வர வேண்டும், தேசத்தின் மீது ஈடுபாடு வர வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கின்றேன். வருகின்ற வாரங்களில் இன்னும் ஒரு தியாகத்தை நாம் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி தாயின் மணி கொடி வாரி.